ஸோ வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாமா நம்ம?
ம் உனக்கு என்ன தோணுதோ செய்.
இல்லைங்க, இப்போ வந்து குக்கிங், பேக்கிங் நிறைய விஷயம் இருக்கு.
ம் ம்
நமக்கு வந்து எதுவும் தெரியாது இல்லை, அதான் நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்றது, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம் தெரியாது என்ன இருக்கு, எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஸ்டார்ட் பண்ணி பாரு.
ம் ம்
ஸ்டார்ட் பண்ணால் அது தானாக தெரிய போகுது.
ம் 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 ஏன்னா இப்போ நம்மளும் வந்து காலையில ஸ்கூல் போகிறோம், பசங்க ஸ்கூல் போயிடுறாங்க, அப்புறம் கொஞ்சம் டைம் இருக்கு. அதுவும் இல்லாமல் டைம் இருக்கு அப்படின்னு இல்லை, நமக்கும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தோணும்ல.
ம்
இப்போ ஒரு ஜாபு வேலைக்குன்னு போக முடியாது. இப்போ யூடியூப்னா அப்படி கிடையாது, எந்த டைம் வேணாலும் நம்ம பண்ணலாம், ரெக்கார்ட் பண்ணி என்ன தெரியுதோ.
ம் ம் ம்
இப்போ எனக்கு என்ன தெரியும், குக்கிங் தான் தெரியும்.
ம்
ஸோ அதனால குக்கிங் இருந்தாலும் டெய்லி நம்ம என்ன பண்ணுறோம் அது விஷயமா சம்மந்தமாக கூட ரெக்கார்ட் பண்ணி போடலாம்னு நினைக்கிறேன்.
ம்
அதுதான் இப்போ நம்ம வேலைக்கு போக முடியாது, ஏன்னா வேலைக்கு போனால் பசங்களை பார்க்க முடியாது, இது மாதிரி விஷயம்லாம் இருக்கு இல்லையா.
ம் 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 ம்
அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன், யூடியூப் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, அதை பற்றி ஸ்டார்ட் பண்ணலாமா? ஏன்னா நான் வந்து யூடியூப்லாம் அவ்வளோவா எதுவுமே இந்த சோஷியல் மீடியா பக்கம்லாம் போகிறதில்ல, எதுவுமே கிடையாது.
ம்
அதனால ஸ்டார்ட் பண்ணலாமா உங்களுக்கு?
கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணு.
ஏன்னா இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு இது இருக்கு, பிஸியாக இருக்கீங்க.
ம்
இப்போ நம்ம வீட்ல இருந்து எல்லா வேலையும் செஞ்சா கூட ஒரு ஃபீல் இருக்குல்ல, எதுவுமே பண்ணல அப்படின்ட்டு.
ம் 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 ம்
இப்போ நம்ம தோணுதுல ஏதாவது பண்ணணும் அப்படின்னுட்டு, அதுதான் கேட்குறேன். உங்களுக்கு அதை பத்தி ஏதாவது ஐடியா இருக்கா? நம்மளும் அதை பத்தி ஏதாவது ஸ்டார்ட் பண்ணி பண்ண முடியுமா?
பண்ணுமா பண்ணுமா, நல்ல விஷயந்தான், பண்ணலாம். ஏன் பண்ண முடியாது?
ம் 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 ம்
போட்டு ட்ரை பண்ணு. ஆரம்பிச்சா தானே தெரியும். ஸ்டார்ட் பண்ணு.
ஆ
அண்ணிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போற?
இல்ல அதான் யோசிக்கிறேன். சரி நம்ம முதல்ல யூடியூப்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன தெரிஞ்சுக்கிறது, எல்லார் கையிலயும் ஃபோன் இருக்கு. ஸோ நம்ம கிட்டயும் ஒரு ஃபோன் இருக்கு, அதில் போயிட்டு ஓப்பன் பண்ணி நமக்கு என்ன தெரியுதோ டெய்லி நம்ம என்ன விஷயங்கள் நம்ம பண்றோமோ அது மாதிரி வந்து ஒரு vlog மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறேன்.
ம் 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 நல்ல விஷயம் தானே.
ஏன்னா இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்னு எடுத்துட்டாவே கண்டிப்பா ஆஹ் வந்து இப்ப வீட்டுல யாராவது பசங்களை பாத்துக்கிறாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ம்
இப்ப யாரும் இல்லை அப்படின்னா பசங்களை பாத்துக்கணும்.
ம்
ஆனா வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆஃபீஸ் ஆஃபீஸ் போயிட்டு இருந்தோம், இப்ப போல, வீட்டுல இருக்கோம்.
ம் ம் ம்
ஆனா ஏதாவது செய்யணும் நம்ம தோணிட்டே இருக்கும்ல, அப்ப அதுக்கு என்ன ஆப்ஷனா இருக்கும்?
ம் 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 ம்
யூடியூப். யூடியூப் ஆரம்பிக்கலாம். ஆனா இப்ப யூடியூப் ஆரம்பிக்கணும்னா இது தெரிஞ்சிருக்கணும், அது தெரிஞ்சிருக்கணும் அன்ற மாதிரி இருக்கான்னா கிடையாது.
ம் ம்
எனிதிங் எனிதிங்னா ஏதாவது நல்ல, இப்போ எனக்கு பர்சனலி என்னோட இது என்ன இருக்குன்னா எதுவும் கிடையாது.
ம் ம்
நம்ம காலையில வந்து பசங்க ஸ்கூல் போறோம், குக்கிங் பண்றோம், வீட்டை பாத்துக்கிறோம், ஈவினிங் பசங்க வந்தா பாத்துக்கிறோம், இப்படியே தான் லைஃப் ஒரு நாள் ஃபுல்லாவே காலையில இருந்து சாயந்தரம் இருக்கும், இப்படியே தான் ஓடிட்டே இருக்கு.
ம்
நமக்கு ஏதாவது செய்யணும்னு தோணும் போது அகெயின் தோன்றது யூடியூப் தான்.
ம்
சரி ஓகே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம் இது ரொம்ப லேட்டுமா நீ. நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொன்னேன். ஆ,
ம் ம்
பரவாயில்ல, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வா, போட்டு தாக்கு.
சரி, அப்படிலாம் இல்லை, ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்மளும் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே,
ஆரம்பிச்சு ஏதாவது டே டு டே லைஃப்ல என்ன செய்யறோமோ அந்த மாதிரி விளாக்ஸ் வந்து போடலாம் அப்படின்னு இருக்கேன்.
ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு. ம் okay, all the best all the best.
ம் இல்லை, என் கிளாஸ் எங்கேயோ வச்சுட்டேன்னு தேடின்னு இருக்கேன்,
கிடச்சிச்சா?
அடைச்சிச்சு.
ம் ஓகே ஓகே ரைட்டு.
கண்ணில் போட்டுட்டு தேடல, கீழே வச்சுட்டு தேடிட்டு இருக்கேன், எடுத்துட்டேன்.
ஆ
இப்போ இன்னைக்கு நீங்க கார் ஓட்டும் போது மட்டும் கொஞ்சம் டிராஃபிக் இல்லாம இருக்கு.
அப்படி கிடையாது, எல்லா எல்லாமே டிராஃபிக் தானே இந்த ஏரியா.
ஆ ஏ
ஆமாம், டிராஃபிக் இல்லாமல் எங்கேருந்து இருக்கான்?
ம் பாப்போம். இப்போ நம்ம போகும்போது காய் வாங்கிட்டு போயிடலாம்.
ம்
காய் வாங்கிட்டு போய் சமைக்கிற வேலையை முடிச்சிருவோம்.
ம் ம் ம்
இதுதான் நம்ம லைஃப்லயும் தினம் தினம் நடந்துனே தான் இருக்கு.
ம்
ஸ்கூலுக்கு போறது, காய் வாங்குறது, கடைக்கு போறது, சமைக்கிறது, திருப்பி பசங்க சா சாயந்தரம் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வர்றது, அவங்க ஸ்கூல் வேலையை பாக்குறது, திருப்பியும் சமைக்கிறது, தூங்குறது, திருப்பியும் காலைல எழுந்துக்கிறது. இந்த டெய்லி ரொட்டீன் லைஃப் இதான் நடக்குது. அவங்க படிச்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம வந்து இப்படிதான் இருக்கும். எல்லாரோட நிறைய பேரோட லைஃப்லயும் இப்படிதான் இருக்கு.
எல்லாருமே அதான்.
அவங்களால எல்லாராலையும் எல்லாத்தையும் சொல்ல முடியாது இல்ல, அதுதான் இருக்கு.
ஆமாம்.
ஸோ அதனால நம்மளும் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு, அதாவது முக்கியமா என்னன்னா நம்மளும் ஏதாவது ஒரு வேலை பண்றோம் அப்படின்னு ஒரு திருப்தி இருக்கும்.
ம் ம் ம்
எனக்கு சொல்றேன், நான் பர்சனலா எனக்கு சொல்றேன். நீங்க ஆஃபீஸ் போறீங்க, அதனால உங்களுக்கு தெரியாது. இப்ப எனக்கு அப்படி இல்லை, எனக்கு ஒரு ஃபீல் இருந்துட்டே இருக்குல்ல. நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் நம்ம வந்து வேலைக்கெல்லாம் போகல, வீட்லயே தான் இருக்கணும்.
ம் ம்
இருந்தாலும் வந்து என்னடா நம்ம ஒண்ணுமே பண்ணலையே பண்ணலையே அப்படின்னு தோணிட்டே இருக்குல்ல.
ம் ம்
அதுக்காக சரி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நமக்கு தெரியிற ஏதாவது ஆஹ் விஷயங்கள் நம்ம வந்து போடலாம் போடலாம்.
ம் என்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
அது தெரியல, அது சொல்ல முடியாது.
ம் ஏன் அதான் டக்குன்னு செஞ்சிடணும். தோணும் போது அதை கேப்பே விட விட கேப் விட்டாலும் அப்படியே போயிடும்.
ஆஹ் உம் ஏன்னா இப்ப வந்து என்ன ஆச்சுன்னா, இப்ப ஆஃபீஸ் போகணும் அப்படின்னா சாயந்தரம் பசங்க ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது நம்ம இருக்கணும்.
ம்
இவ்வளவு நாள் கவனிச்சு இருந்துட்டு இப்ப திடீர்னு நம்ம போகணும்னா அது சரியா வராது இல்ல.
ம் ம்
அதுக்காக ஓகே, உங்க நேமும் என் நேமும் சேர்ந்த மாதிரி எஸ்கே
ம் ம்
எஸ்கே பானு, ஓகேவா?
ம் ம்
ஷார்ட்டா வச்சிருவோம் உங்க நேம் செந்தில்குமார். ஸோ எஸ்கே பெருசா இருக்கு பேரு.
ம் ம்
ஸோ அதனால நம்ம வந்து எஸ்கே
ம்
பானு, எஸ்கே பானு வச்சுட்டு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி
ம் ம்
ரன் பண்ணலாம்.
ஓகே.
அதான் அதான் அது அது வந்து பண்ணணுன்றதுக்கு ரீசன் என்னன்னா, யூடியூப் வந்து எப்படி சொல்றது, இப்போ நம்ம ஆஃபீஸ் போனால் டைமிங் இருக்கு.
ம்.
யூடியூப் அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
அதாவது நம்மளுக்கு அதாவது வீடியோ வந்து அப்லோட் பண்ணா போதும்.
அப்போ அது ஒரு குட் பிளாட்ஃபார்ம்.
நிஜமாவே ஹவுஸ் ஒய்ஃப் நல்ல நல்ல பிளாட்ஃபார்ம் தான். கண்டிப்பா நான் பா தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தான்.
ம்.
என்னன்னா இப்போ நமக்கு ஒரு ஸ்டிச்சிங் தைக்க தெரியுது, ஒரு கேக் செய்ய தெரியுது, இல்லை ஒரு குக்கிங் தெரியுது, இல்லை வேற ஏதாவது ஆர்ட், இல்லை டியூஷன் எடுக்க தெரியுது, எது தெரிஞ்சாலும் நம்ம வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணலாம்.
ம். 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 ம்.
அப்லோட் பண்ணும்போது அது ஒரு நம்ம ஒரு வேலையா ரொட்டீன் லைஃப்ல மா மாத்திக்கலாம். இப்போ எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ யூடியூப் ஆரம்பிக்கலாம்னு சொல்றேன், ஆனா எனக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
எனக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
சரி, இருந்தாலும் காலையில நம்ம ஏதாவது ஒரு நம்ம என்ன வீட்டில் ஒர்க் பண்றோம், சிம்பிள் தான்.
ம்.
ஹவுஸ் ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, குக்கிங்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது வீடியோ வந்து vlog மாதிரி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறேன்.
ம்.
நமக்கும் வந்து ஒரு திருப்தி இருக்கும், நம்ம என்னடா ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்.
இது கொஞ்ச நாள் நம்ம தொடர்ந்து பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றேன்.
ம். ம்.
அதனால தான் கேட்டேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா காலையில நீங்க ஆஃபீஸ் போயிடுறீங்க, சாயந்தரம் வரீங்க, நம்ம காலையில இருந்து வீட்லயே இருக்கோம், வீட்லயே தான் இருக்கோம்.
ம். ம்.
வீட்டுல இருக்கோம்னா கூட நான் ஆஃபீஸ் போறவங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்கும், பட் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்காது.
ம். ம்.
அதானே உண்மை.
ம்.
ஆனாலும் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு தோணிட்டே இருக்குல்ல, அதுக்காக தான் ஆஃபீஸ் போக முடியாது, பிஸ்னஸ் பண்ண முடியாது.
ம். ஓகே.
பிஸ்னஸ் பண்ணாலும் பிஸ்னஸ் கவனிக்கணும். யூடியூப் வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், நம்ம ஆரம்பிச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்.
ஸோ அதனால நம்ம ஆரம்பிப்போம்.
Okay okay okay
என்ன?
okay super.
ம் ம் ஓகே, இங்கே கடைக்கு போயிடுங்க.
சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிடு, லேட் பண்ணக்கூடாது.
நம்ம கடைக்கு போயிட்டு காய் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம்.
ம்.
சமைக்கணும்ல.
ம்.